விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினொன்னு, நம்ம பதினோராவது பழங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பழங்களின் ராஜான்னு சொல்லி ஆசியா ஃபுல்லா அழைப்பாங்கங்க. ஸோ நீங்க கெஸ் பண்ணியிருக்கலாம், நம்ம பார்க்க போறது துரியன் பழம் தாங்க. இதுவும் ஒரு பலாப்பழ குடும்பத்தை சேர்ந்ததான். ஆனா இந்த துரியன் பழத்துக்கு ஒரு வித்தியாசமான குணம் என்னன்னா, சில ஹோட்டல்ஸோ இல்லைன்னா பஸ்ஸுல ட்ரெயின்ல எல்லாம் கொண்டு போறதுக்கு நம்ம ஆசியால சில நாடுகள்ல அனுமதியே கிடையாதுங்க. என்னன்னா அதோட வாசனை தான். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹா சூப்பர் வாசனை அப்படின்வாங்க. நானும் சூப்பர் வாசனைன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் வந்து இந்த வாசனை அம்மா முடியலடா சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அதோட வாசனை வந்து ஒரு வித்தியாசமான அப்படியே கொன்னு எடுக்குங்க. ஆனா இதை சுவைக்கு வந்து அடிச்சுக்க கிடையவே கிடையாதுங்க. அவ்வளவு டேஸ்டா இருக்கும். எனக்கெல்லாம் வந்து நான் சாப்பிட்ட பழத்திலேயே வந்து நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், துரியன் பழம் தான் எனக்கு பிடிச்ச பழத்திலேயே வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. இந்த துரியன் பழத்தை பொறுத்தவரை உலகம் எந்தும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முள் பழம் அப்படின்வாங்க, துரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தாவரவியல் பேர் பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா துரியோ ஜிபர்தனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இதுல எத்தனையோ வகைகள் வந்து இருக்குங்க. அதாவது நம்ம எப்படி பலால வந்து சில நம்ம ரகங்கள் சொல்றோம், அதே மாதிரி இந்த துரியன்ல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. இப்போ தாய்லாந்து வெரைட்டி அப்படின்னா டி சீரியஸ் சொல்லுவாங்க, இந்தோனேசியா வெரைட்டி இருக்கு, மலேசியா வெரைட்டி இருக்கு அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். என்னதான் வந்து இதோட தாயகம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த போர்னியோ சுமத்ரா தீவை தான் வந்து பூர்வீகமா கொண்டது. அங்கிருந்து என்னாச்சு, உலகம் எங்கும் வந்து பரவுச்சு. ஆனா இன்றளவுலையும் தாய்லாந்து தான் பாத்தீங்கன்னா துரியன் வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுல ஃபர்ஸ்ட் இடம் போட்டு கொன்னு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லயும் ஈஸியா வளருங்க. என்னன்னா ரொம்ப வெயில் அடிச்சிச்சுன்னா மரம் நல்லா வளர்ந்த மரம் கூட காயறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்துல டெம்பரேச்சர் ரொம்ப டவுன் ஆனாலும் அது வந்து காய் கருகி போகுது. ஸோ நார்மலான டெம்பரேச்சர் அந்த இருபது இருபத்தஞ்சுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அந்த பழம் வந்து நல்ல ஒரு மரம் வந்து வளருதுங்க. இது ஆஹ் அந்த மரத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பலா மரம் மாதிரி ஐம்பது மீட்ரு அசால்ட்டா வரும் வளருங்க. ஐம்பது மீட்ரு வரைக்கும் அதோட கால சூழ்நிலைகள் அதோட வகைகளை பொறுத்து இருக்கு. ஆஹ் இப்போ வந்து இது பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முப்பது இனங்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வரையறுத்து வச்சுட்டாங்க. இது வந்து முப்பது வெரைட்டிப்பா, இது வந்து ஒவ்வொரு ரகம் அப்படின்னு சொல்லி. அதுல உள் வெரைட்டி நிறைய இருக்கு. நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு தாய்லாந்துல வந்து டி வெரைட்டி ஒரு நூறு, இந்தோனேசியால நூறு, மலேசியால நூறுன்னு சொல்லி ஒவ்வொன்று அது கலரு, அதோட சைஸு, அது எத்தனை நாள்ல காய்க்கும் அப்படின்றத பொறுத்து இருக்குங்க. இந்த பழத்தை பொறுத்தவரை ஒரு ஓவல் சைஸ்ல அப்படி உருண்டை சைஸ்ல இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர், ஒரு அடி நீளம், ஒரு அரை அடி அகலம், அந்த மாதிரி ஒரு மூணு கிலோ வரைக்கும் இருக்குங்க. வெளியில வந்து நல்ல முள் வந்து ஊசி ஊசியா இருக்கும். பாக்குறதுக்கு வந்து பலாப்பழம் மாதிரி தான். ஆஹ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா பச்சையா இருக்கும். அப்படி பழுக்கிறப்போ ஒரு பழுப்பு நிறமா மாறும். அப்படியே சென்டர்ல வந்து வெடிக்கும். அதுதான் வந்து நல்லா பழுத்தது அப்படின்னு சொல்லி அடையாளம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாட்டு வரைக்கும் இருக்கும். ஒரு பாக்ஸா இருக்கும். அதுக்குள்ள பழம், அதுக்குள்ள ஒரு மூணு சொலை இருக்கும். அந்த மேல இருக்க ஒவ்வொரு விதை வந்து பாத்தீங்கன்னா கொட்டை வந்து பலா கொட்டையை விட பன்மடங்கு அதிகமா இருக்கும். அதுக்கு மேலாப்புல என்ன இருக்கும், மஞ்சள் கலர்ல, சிவப்பு கலர்ல, ஆரஞ்சு கலர்லன்னு சொல்லி அதோட வந்து ஃப்ளஷ், அதாவது சதை வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஒரு முட்டை, அப்படியே ஒரு வித்தியாசமான சாக்லேட்டு, ஒரு பால், இந்த மாதிரி கலந்த சுவையில இருக்கும். வேற லெவல்ல இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம பயிர் பண்ணணும் அப்படின்னா இது நர்சரியில விற்கிறாங்க. நீங்க விதைகள் மூலமா உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, பலா மாதிரி தாங்க. விதையை நடவு பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா வந்து வந்துடும். அதே நேரத்துல வெட்டுதல் அப்படின்ற பட்சத்துல வந்து என்ன ஆகும், நமக்கு சீக்கிரம் ஈல்டு கொடுக்கும். இப்போ விதைகள் அப்படின்னா என்ன ஆகும், ஒரு அஞ்சு வருஷமாவது ஆயிரும் காய்க்கிறதுக்கு. அதே நேரத்துல வெட்டுதல் ஒட்டுதல் அப்படின்ற பட்சத்துல வந்து மூணு ஆண்டுகள்ல என்ன ஆயிரும், உங்களுக்கு பலன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். கிளைமேட்டை பொறுத்து வந்து வளர்க்கலாம். இளஞ்செடிகளை கரெக்டாக வளர்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பலன் கொடுக்குங்க. இப்போவும் நிறையா நர்சரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துரியன் கண்ணுகள் இருக்கு, டி சீரீஸ்ல வந்து விற்பாங்க. அதோட பல சைஸ் எல்லாத்தையும் பொறுத்து இருக்கு. இதை வந்து நீங்க வெட்டுதல் வாங்குறத விட சீடிங் வாங்கினீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக வந்து காய்ச்சிரும். ஒரு அஞ்சு ஆண்டுகளே காய்ச்சிரும்னு வைங்களேன். வரப்புகளில் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து துரியனை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து இந்த பழத்தெல்லாம் யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.